அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதையை, ஒரு பக்க கதையை பேசலாம்னு ஆசைப்படுறேன். கதையின் பெயர் சமம். எழுதியவர் இரா வசந்தராசன். ஆஹ் ஒரு மாமியார் ஆஹ் பக்கத்து வீட்டு அவனுடைய அவருடைய தோழிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரெண்டு மயங்களுக்கும் நல்லா படிக்க வச்சு எல்லாம் பண்ணிட்டேன், ஆஹ் இருந்த வீடு ரெண்டு வீடு தனித்தனியா கட்டி கொடுத்துட்டேன், நிலத்தை கூட சமமா பிரிச்சு கொடுத்துட்டோம், ரெண்டு பேருக்கும் இப்ப எல்லாம் செஞ்சிருந்தா எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, ரெண்டு பேருக்கு எல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டே எல்லாம் சரி பண்ணிட்டியா அப்படின்னு அந்த பொண்ணு பக்கத்து வீட்டுக்காரம்மா கேட்கிறப்ப, ஆமா ரெண்டு பேருக்கு எல்லாம் சமமா பிரிச்சு கொடுக்கவும் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு அதுக்கு ஞாபகம் வருது, ஐயோ என் மூத்த மருமக ரம்யா வந்து கோயிலுக்கு போகணும்னு சொன்னா நான் அவளை கூட்டிட்டு போறேன், நான் கிளம்புறேன்டின்ட்டு போகுது உள்ள வீட்டுக்குள்ள. அப்போ அந்த ரம்யா வந்து இன்னொருத்தர் பக்கத்து வீட்டுக்கார கவிதாட்ட பேசிக்கிட்டு இருக்கு. என் மாமியாக்காரிய பத்தியா கொஞ்சமாவது இருக்கா, ஆஹ் ரெண்டு மயங்க தானே, ஆஹ் எங்க வீட்டுக்காரர் மட்டும் எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியாரா ஆக்கிவிட்டாங்க படிக்க வச்சு, ஆனா அது ரெண்டாவது மயனை மட்டும் நல்லா படிக்க வச்சு டாக்டர் ஆக்கி இருக்கிறாங்க, கொஞ்சமா சமமா நடத்த தெரியுதா, அது கூட பரவாயில்ல, அப்படித்தான் படிக்க வச்சதுல குறைவா படிக்க வச்சுட்டாலும் சொத்து கொடுத்ததுலயாவது எங்களுக்கு கொஞ்சம் கூட கொடுத்துருக்கணும்ல அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த மாமியார் வெளியில இவ்வளவு நேரம் மரும மகளை மகன் மருமகளை பெருமையா பேசணுமா, உள்ள போனதான் அதிர்ச்சியாகி உறைஞ்சிருது. உண்மை இதுதான், நம்ம சரின்னு நினைக்கிறது, நம்ம சமம் நினைக்கிறது, நம்ம நேர்மைன்னு நினைக்கிறது அடுத்தவங்களுக்கு அப்படி இருக்கிறது. அவரவர் தேவை, அவரவர் நியாயம். நமக்கு பெருசாவோ சரியாவோ நேர்மையா இருக்கிறது இன்னொருத்தர் பார்வையில ஏதோ ஒரு குறையோடையோ நேர்மை இல்லாமலோ சமம் இல்லாமலோ தோணும். ஆனா நம்ம நம்ம செஞ்சதான் சரின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதோட அது அதை வந்து தவறா யாராவது செஞ்சாங்கன்னா நமக்கு அவங்க மேல கோவம் வேற வருது. ஏன்னா நான் சரியா தானே இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நமக்கு சரின்றது அவங்களுக்கு சரியாவோ, நமக்கு சமம்ன்றது அவங்களுக்கு சமம் இல்லாமலோ இருக்கலாம் அப்படின்ற இந்த கதையை படிச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். இந்த கதையை எழுதியவர் இரா வசந்தராசன். கதையின் பெயர் சமம்.